ஏன்னா போகநாதர் தன்னுடைய சப்தகாண்டம் 7000 முதல் காண்டத்தில் அவர் எழுதுறார். இருக்கிறதுலே இதை விட எளிமையாக என்னால் யோக முறையை சொல்ல முடியாது, வாசியும் சொல்ல முடியாது. செய்ய வேண்டியதெல்லாம் வடக்கு நோக்கி உட்காரு, முத்திர வேண்டாம், மந்திரம் வேண்டாம், எதுவும் வேண்டாம், ஓடக்கூடிய மூச்சை மட்டும் கவனி. நாள் பொழுதுல உனக்கு எல்லாம் சித்தியாகும், நீ சித்தனாவாய்ங்கிறார் அவர். இப்போ நீங்கள் சொன்ன அதே விஷயம் தான்.
மூச்சை ஏன் கவனிக்கணும்?
ம்.
யாராவது பேசுறதை கவனிக்கலாம்ல.
கரெக்டு.
ஒரு காட்சியை பார்த்தே இருன்னு சொல்லல அவரு.
அதெல்லாம் எதுவும் சொல்லலை.
சொல்லல.
ம்.
இல்ல ஒரு செயல் அப்படி செஞ்சுக்கிட்டே இரு அப்படின்னு சொல்ல, ஒரு நாள் பொழுது இப்படி தேய்ச்சிக்கிட்டே இரு முக்தி கிடைக்குன்னு சொல்லல.
இல்லை இல்லை, ஆமாம் ஆமாம்.
மூச்சு தானே சொல்றார். இப்போ நம்ம காது, இப்போ நீங்க மூச்சாவது ஒரு நிமிஷம் நம்ம நிப்பாட்டி வைக்கலாம், காது கேட்டுட்டே தான் இருக்கும்.
ஆமாம்.
இல்லையா?
கண்டிப்பாக.
காது கேட்டுட்டே தான் இருக்கும் நமக்கு. அப்போ இந்த மூச்சை நம்ம கவனிக்கணும் அப்படின்னா அதுதான் நமக்கு பாலை.
ம்.
இந்த பாலையை கவனிக்கும் பொழுது இளமை சித்திக்கும், மரணமில்லா பெருவாழ்வு.
ம். ம்.
அதுதான் அவர் சொல்ல வர்றார்.
ம்.
உயர்நிலையில சொல்றார்.
சொல்கிறேன்.
நான் ஒரு 2 வார்த்தை சிம்பிளா சொல்றேன்.
<laughs>